ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வைத்தியன் தேவை. பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை. மார்க்கு 2வது அதிகாரம் 17வது வசனம். ஒரு பிரபலமான போதகர் சரீர பிரச்சனைக்காக மருத்துவமனைக்கு போகும் பொழுது இந்த உலகத்தாரால் வித்தியாசமாக பார்க்கப்படுகின்றார். அவர்கள் நினைக்கின்றார்கள், பல வியாதியஸ்தர்களை அற்புத சுகமாக்கும் கூட்டங்கள் நடத்தி இவர்கள் சுகமாக்குகின்றார்கள், பிறகு ஏன் இவர்கள் மருத்துவமனைக்கு வருகின்றார்கள் என்று இவர்களை பார்த்து பரிகசிக்கின்றார்கள். இதனால் அநேக போதகர்கள் மருத்துவமனைக்கு போவதற்கு அஞ்சுகின்றார்கள். இதனால் இன்று ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தார் வியாதியில் மரித்தாலும் மருத்துவரிடம் போகாமலும் மருந்துகள் எடுத்துக்கொள்ளாமலும் இருந்து மரித்த பரிசுத்தவான்களும் உண்டு. நோயாளிகளுக்கு வைத்தியர்கள் அவசியமாக தேவையாவர். நம்முடைய தேவன் மிகவும் ஞானமுள்ள வைத்தியர்களை உருவாக்கியுள்ளார். வைத்தியர்களால் கூடாமல் போகும் சமயத்தில் மருத்துவர்களுக்கெல்லாம் மேலான மருத்துவராகிய தேவன் பார்த்து கொள்வார் என்று சொல்லி கைவிட்டு விடுகின்றார்கள். இன்று உலகத்தாரால் கிறிஸ்தவ போதகர்கள் ஒரு மந்திரவாதிகளைப் போலவே பார்க்கப்படுகின்றார்கள். அவர்களை அப்படி பார்க்கிறதினால் அற்புதங்களுக்காகவே இன்று அநேக ஜனங்கள் போதகர்களை நாடுவதினாலும் அவர்களும், அதாவது போதகர்களும் தங்களை அற்புதம் செய்கிறவர்களாக சொல்லி தம்பட்டம் அடித்துக் கொள்வதினாலும் இந்த அவலநிலை ஏற்பட்டிருக்கின்றது. தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு பல அற்புதங்களை நடத்தி வருகின்றார். ஆனால் தாங்கள் அற்புதம் செய்கின்றோம் என்று சொல்லி அதை விற்பனையாக்கினவர்களும் பட்டங்களை தங்களை தாங்களே சூட்டிக் கொண்டவர்களும் அதிக பேர் உண்டு. ஏன் பவுல் அப்போஸ்தலன் தன் பலவீனத்திற்காக ஜெபித்த போதும் சுகம் கிடைக்கவில்லை? என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். பவுல் தன் உடன் ஊழியன் பலவீனமாக இருந்தபோது ஜெபம் செய்து அற்புதம் நடத்தாமல் சிறிது திராட்சரசம் எடுத்துக்கொள் என்று கூறுகின்றார். வைத்தியர்களால் கைவிடப்பட்டும் பணமெல்லாம் செலவழிந்த பிறகு பெரும்பாடுள்ள ஸ்திரீ கடைசியாக இயேசுவிடம் வந்து சுகம் பெற்றாள். நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட வல்லமையை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இலவசமாய் பெற்ற ரட்சிப்பை இலவசமாய் கொடுக்க வல்லமையை ஈந்தருளும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.